வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அரசுப்பணி IAS academy Sholavandan. இந்த வீடியோல பாண்டியர் காலத்து குடைவரை கோயில்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். தமிழகத்துல பாண்டியர் காலத்துல குடைவரை கோயில்கள் எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆனைமலை, திருப்பரங்குன்றம், குன்றக்குடி, திருமயம், குடுமியான்மலை, சித்தன்னவாசல், மகிபாலன்பட்டி, பிரான்மலை, அழகிய பாண்டியபுரம், மூவரை வென்றான், இந்த மாதிரி ஊர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பாண்டியர் கால குடைவரை கோயில்கள் சிறப்புற்று விளங்கக்கூடியது. இது ரொம்ப முக்கியமான ஒரு கோயிலும் யூனிக்கான ஒரு கோயில் பார்த்தோம்னா திருநெல்வேலி மாவட்டத்துல கழுகுமலையில இருக்கக்கூடிய இந்த வெட்டுவான் கோயில். இந்த வெட்டுவான் கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லா கோவில்களும் அடிவாரத்துல இருந்து கட்டப்பட்டு வரும். பட் இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா கோபுரத்துல இருந்து கட்டப்பட்டது. பெரிய மலையை குடைஞ்சு மேல கோபுரத்துல இருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செதுக்கிட்டே வருவாங்க. ஆனா இந்த கோவில் வந்து முடிவு பெறாத ஒரு கோயில். பட் இருந்தாலும் பாத்தீங்கன்னா இதோட அமைப்பு வந்து ரொம்ப சிறப்பான அமைப்புக்கு பெயர் பெற்றது. இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா இதோட பேர் வந்து வெட்டுவான் கோவில் அப்படின்னு சொல்லுவோம். திருநெல்வேலி மாவட்டம் கழுகுமலையில இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா மேல இருந்து கீழே குடைஞ்சு கட்டப்பட்ட கோயில். தென்னகத்தின் எல்லோரா என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்பாங்க. வெட்டுவான் கோயில், கழுகுமலை. இது மட்டும் இல்லாம பாண்டியருடைய சிறப்புமிக்க கோயில் வந்து திருப்பத்தூர் திருக்கற்றாளிநாதர் கோயில். இது எல்லாமே பாத்தீங்கன்னா பாண்டியரோட சிறந்த கட்டடக்கலைக்கு சான்றாக உள்ளது. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.